அனைவருக்கும் வணக்கம். Welcome to World Village Cookery channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு செய்ய போற டிஷ் ஒரு லஞ்ச் சாம்பார். ஒரு அருமையான முள்ளங்கி சாம்பார் சாப்பாட்டுக்கு எப்படி செய்யறதுன்னு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முள்ளங்கி ஒரு நீர் சத்து அதிகமா இருக்கிற ஒரு காய்கறி. நிறைய புரோட்டீன்ஸு, நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. விட்டமின் சி அதிகமாக இருக்கு. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணும். இந்த முள்ளங்கியை வச்சு ஒரு டேஸ்டான அருமையான முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்க. முள்ளங்கி சாம்பார் வைக்கிறதுக்கு முதல்ல ஒரு இரநூறு கிராம் துவரம் பருப்பு நம்ம வேக வைக்க போகிறோம். துவரம் பருப்பை நல்லா கழுவி எடுத்துக்கினா அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், தண்ணி ஊற்றிட்டு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு நாலஞ்சு சொட்டு எண்ணெயை ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வேக வைக்க போகிறோம். அடுப்பில் வேக வைக்கிறதா இருந்தால் நீங்கள் குக்கர்லன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா போதும். இந்த வேகிற நேரத்தில் நம்ம சின்ன வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த முள்ளங்கியை இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பில்ல பில்லியாக கட் பண்ணி சாம்பார் வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா பூ போல் வெந்துடுச்சு. ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு நம்ம இந்த பருப்பை இறக்கி தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே அடுப்பில் வேற ஒரு சட்டியை வைக்க போகிறோம். வச்சுட்டு ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெயை ஊற்ற போகிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல முள்ளங்கி, அதை முதல்ல போட்டு இந்த எண்ணெயில் வதக்கணும். இதுதான் முள்ளங்கி சாம்பார் வைக்கிறதுக்கான முக்கியமான ஒரு சீக்ரெட்டு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சாம்பார் கொதிக்கும் போது முள்ளங்கியை போட்டு வதக்காம சாம்பார் வைப்பாங்க. அப்படின்னா ஒரு ஸ்மெல் ரொம்ப அதிகமாக வரும். இந்த வாசனை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. பக்கத்து வீட்டில் ஒரு நாலு அஞ்சு வீடு தள்ளிலாம் கேட்பாங்க, என்ன உங்க வீட்டில் முள்ளங்கி சாம்பாரான்னு. இது மாதிரி வதக்கிட்டு சாம்பார் வச்சிங்கன்னா சாம்பாரும் டேஸ்டாக இருக்கும், முள்ளங்கியும் செம டேஸ்டாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா முள்ளங்கியை இந்த எண்ணெயில் வதக்கணும். ஸோ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய சைஸு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூள் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோ போட்டிருப்போம். அப்புறம் இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த முள்ளங்கியை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும்.
வேக வைக்கும் போது நல்லா மூடிட்டு வேக வைங்க. இது வேகிற நேரத்தில் நம்ம ஒரு அரை நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சிருக்கோம். அதை கரைச்சி வேக வச்சிருக்கிற பருப்போட சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. முள்ளங்கி நல்லா வெந்துட்டு இருக்கோம். ஒரு தடவை செக் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல பருப்பு ப்ளஸ்ஸு புளி கரைசல் ரெண்டுத்தையும் சேர்த்த கரைசலை இந்த முள்ளங்கியில் போட்டுக்கணும். போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு இதுவும் ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். பத்து நிமிஷம் அப்படின்றது இந்த சாம்பார்ல நம்ம ஊற்றி இருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு கொதிச்சுதுன்னா கிட்டத்தட்ட சாம்பார் ரெடி. இந்த நேரத்துல இந்த சாம்பாரை நம்ம இறக்கி வச்சுட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். அடுப்புல சின்ன ஃப்ரை பான் வச்சுக்கிறோம். ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் போல உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், அதை விட கொஞ்சம் குறைவா வெந்தயம் போட்டு இது நல்லா ஃப்ரை ஆகணும். கடுகு நல்லா வெடிச்சு வர்றப்போ ஒரு அஞ்சு குண்டு மிளகா இல்லை நீட்டு மிளகா அதை போட்டு அதையும் வருங்க. மிளகா ஓரளவுக்கு வறுப்பட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலையும் தட்டி வச்சிருக்கிற ஒரு அஞ்சு ஆறு பல்லு பூண்டு போட்டு அதையும் சேர்த்து வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதோடு சேர்த்துங்க. இப்போ தாளிப்பு ரெடி. இந்த தாளிப்பை இறக்கி வச்சுட்டு திரும்பவும் நம்ம இறக்கி வச்சிருக்கோம்ல சாம்பார், திரும்பவும் அடுப்புல வச்சுட்டு ரெடி பண்ணியிருக்கிற தாளிப்பை இந்த சாம்பார்ல சேர்த்துக்கணும். இப்போ கிட்டத்தட்ட ருசியான அருமையான mullangi sambar ரெடி. இப்போ கடைசியா நம்ம பொடியா நறுக்கின கொத்தமல்லிய இந்த சாம்பார் மேல பூ போல தூவி விட்டுட்டு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் லேசா கொதிக்க விட்டு இறக்குனீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக் mullangi sambar ரெடி. செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சந்தோஷமா இருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல் ஐக்கான் வரும், அதையும் பிரஸ் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபை.